நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
I must uh, go to Moscow and refresh my good old memories of my younger days. Uh, Your Excellency, I'd like to also thank you for uh, supporting Pakistan and trying to uh, have a balancing act, I think, in the region. I know and I must say that we have, uh, we respect your relation with India, that's perfectly fine. But we also want to build very strong relations, and uh, these relations will be supplementary and complementary uh, for the good and for the progress and prosperity of the region.
சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. நம் பிரதமர் modi, சீன அதிபர் ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் ஆகிய மூன்று பேர்தான் மாநாட்டின் கதாநாயகர்களாக திகழ்ந்தனர். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை மூன்று தலைவர்களுமே பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. மாநாட்டு தீர்மானங்களும் இந்தியாவுக்கு சாதகமாகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இருந்தன. எல்லா வகையிலும் பாகிஸ்தான் புறக்கணிக்கப்பட்டது. மாநாட்டில் பெரிதும் பேசப்பட்டது modi putin நட்புதான். எங்கு சென்றாலும் இரண்டு பேரும் தான் ஒன்றாகவே இருந்தார்கள். குரூப் போட்டோவுக்கு போஸ் கொடுக்க வரும்போது கூட கைகளை இறுக பற்றிக் கொண்டு கலகலப்பாக பேசினார்கள். modi putin சேர்ந்து சென்று ஜின்பிங்குடன் கலகலப்பாக பேசும் வீடியோவும் சர்வதேச அரசியல் களத்தில் பெரிதும் விவாதிக்கப்பட்டது. மாநாடு முடிந்த பிறகு இந்தியா russia இடையேயான நல்லுறவு பேச்சுவார்த்தை ஹோட்டலில் நடந்தது. எனது காரில் தான் வர வேண்டும் என்று பத்து நிமிடம் காத்திருந்து மோடியை தனது பிரத்யேக காரில் புடின் அழைத்துச் சென்றார். இரு நாட்டு பேச்சுவார்த்தையும் ஒரு மணி நேரம் நடந்தது. அதற்கு முன்பு தனியாக காரில் மட்டும் மோடியும் புடினும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசினார்கள். மாநாட்டின் துவக்கம் முதல் இறுதி வரை இந்தியா russia நட்புறவு ஜொலித்தது. மிகவும் பழமையான இரு நாடுகளிடையேயான நட்பு modi putin வந்த பிறகு இன்னும் ஒருபடி மேலே போய்விட்டது. அமெரிக்காவின் அடாவடி வரிக்கு பிறகும் கூட இரு தலைவர்களும் இவ்வளவு நெருக்கமாக உறவாடியது ட்ரம்புக்கு வயிற்றெரிச்சலை உண்டு பண்ணியது. இன்னொரு பக்கம் பக்கத்திலேயே இருந்து பார்த்த பாகிஸ்தானுக்கு பொறாமை தாங்க முடியவில்லை. இது வெளிப்படையாகவே இப்போது தெரிந்துவிட்டது. அதாவது ஷாங்காய் மாநாடு முடிந்த பிறகும் சீனாவின் வெற்றி நாள் அணிவகுப்புக்காக புடினும் ஷெபாஸ் ஷெரீஃபும் அங்கேயே தங்கியிருந்தனர். இதன் ஒரு பகுதியாக இரு தலைவர்களும் சிறிது நேரம் சந்தித்து பேசினர். அப்போது தனக்கு நேரம் ஒதுக்கியதற்காக பாகிஸ்தான் பிரதமர் புடினுக்கு நன்றி சொன்னார். இந்தியாவைப் போல் தங்களிடமும் russia நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று கெஞ்சினார். இது தொடர்பாக அவர் கூறியது, russia பாகிஸ்தான் உறவு வளர்ந்து வருகிறது. குறிப்பாக வர்த்தக உறவு வளர்ந்திருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து நாங்கள் கூடுதலாக கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பித்திருக்கிறோம். நம் உறவை இன்னும் வலுப்படுத்த நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். பாகிஸ்தானுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தருவதற்கும் பிராந்தியத்தில் சமநிலை வகிக்க முயற்சிப்பதையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
நீங்கள் இந்தியாவுடன் வைத்திருக்கும் நல்லுறவை நாங்கள் மதிக்கிறோம். அந்த உறவு சிறப்பானது. ஆனால் நாங்களும் ரஷ்யாவுடன் உறுதியான உறவை கட்டமைக்க விரும்புகிறோம். இது பிராந்தியத்தில் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் நிச்சயம் கொண்டு வரும். நீங்கள் மிகவும் ஆற்றல் மிகுந்த தலைவர். உங்களுடன் சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்று புட்டினிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறினார்.
Excellency President Vladimir Putin, for uh, sparing your precious time for this meeting. And we are meeting after, as you said rightly, after Astana last July. And uh, I can say with a sense of confidence that uh, together we have been uh, making very serious and sincere efforts to promote our bilateral uh, relations, particularly in the field of commerce, trade. And uh, last year, we saw our bilateral trade had a spike. We uh, imported uh, oil from, from Russia, and uh, that led to increase in our bilateral trade. Our relations have been on the improve in the last many years, but uh, due to your personal commitment and interest, and I must say that uh, I've been also very keen to strengthen our bilateral relations. I must uh, go to Moscow and refresh my good old memories of my younger days. Uh, Your Excellency, I'd like to also thank you for uh, supporting Pakistan and trying to uh, have a balancing act, I think, in the region. I know and I must say that we have, uh, we respect your relation with India, that's perfectly fine. But we also want to build very strong relations, and uh, these relations will be supplementary and complementary uh, for the good and for the progress and prosperity of the region.